எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னோட பதிவை பார்க்குறவா தயவு பண்ணிட்டு ஒரு லைக் ஒன்று போட்டுட்டு முடிஞ்சால் பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே தயவு பண்ணி ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இன்றைக்கான பதிவில் நம்ம வந்து வாராகியை பற்றி நம்ம பேச போகிறோம். வாராகியை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். வாராகி அப்படிங்கிறவள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட தெய்வம், எப்போவுமே நியாயத்திற்கு துணை நிற்பவள். அவளை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவள் வந்துட்டு என்ன ஆனாலும் நம்ம பக்கம் நியாயம் இருந்ததுன்னா முழுக்க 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 நம்ம பக்கம் 100% நம்மளோட தான் இருப்பாவோ. உங்களுக்கே தெரியும், தஞ்சாவூர் மகாராஜா வந்து இவருடைய உத்தரவு இல்லாமல் எந்த போருக்கும் அனுமதி இல்லாமல் அவர் போகவே மாட்டார். இவருடைய அனுமதி பெற்று போயிட்டு வந்து, ஆனால் திரும்பி வரும்போது கண்டிப்பான முறையில் வெற்றியுடன் தான் அவர் திரும்பி வருவார். அது மட்டும் இல்லாமல் முதல் முதல்ல அவரோட அரண்மனைக்கு முன்னாடி இவளுடைய கோவிலை தான் விக்கிரகம் வச்சிருக்கார். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் ஜென்ரலாக பிள்ளையார் தான் வைப்பா. பட் விநாயகர் வைக்காதக்கு இவர் வந்துட்டு இவளை வச்சிருக்கார், வாராகியை வச்சிருக்கார். அதுக்கப்புறமா தான் விநாயகர் மற்ற சுவாமிகள் எல்லாம். ஏன்னா அப்படி ஒரு நம்பிக்கை அவருக்கு. நம்ம நிலம் அந்த மாதிரி வீட்டை பிடுங்கினுட்டா, நிலத்தை பிடுங்கினுட்டா, அதுக்கப்புறம் என்னோட காசு பணமெல்லாம் எடுத்துட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருந்தது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், வாராகி கோவிலில் பஞ்சமி திதி, அந்த திதியில் நீங்கள் போயிட்டு அவளுடைய தேங்காய், ஒரு தேங்காயை உடச்சி மஞ்சளை நன்னா தடவி அதை உடச்சி பச்சரிசியை நிரப்பி அதில் 2 தேங்காய் மூடியை வச்சு நெய்யை விட்டு 2 பக்கம் திரி போட்டு 2 திரி போட்டு 2 தீபம், 2 ஒரே தேங்காயில் 2 திரி வரா மாதிரி. ஸோ அப்போ 4 திரி அல்லவா, அந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சேன்னாக்கா கண்டிப்பான முறையில் நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். அதாவது போன பணம் திரும்பி வரும். அதே மாதிரி திரும்பி விட்டு போன நிலம், ரொம்ப நிலுவையில் இருந்த வழக்குன்னா சொல்லுவாங்க, ரொம்ப வருஷமாக நான் வழக்காடிக்கின்னு இருக்கேன், எனக்கு அதுக்கே காசு செலவாப்படுத்து அப்படின்லாம் சொல்லுவா இல்லையா. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஏன்னா இவர் சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட தெய்வம். இவளை மிஞ்சி ஒன்றுமே கிடையாது. நம்ம மனசார இவளை நீங்கள் வேண்டின்றேன்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். பயப்படவே வேண்டாம். ஆற்றுல வாராகி ஃபோட்டோ இருந்ததுனாக்கா எந்த கெடுதலும் நம்மளை அண்டவே செய்யாது. இவளுக்கான ஒரு சின்ன ஒரு ஸ்லோகம், ஒரு மந்திரம், that is not ஸ்லோகம் ஆக்சுவலி, அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இதை நீங்கள் சொன்னேன்னாக்கா ஒரு நாளைக்கு 11 முறை சொல்லுங்கோ. உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா இந்த மாதிரி பஞ்சமி திதி அன்னைக்கு 27 முறை, இல்லை 51 முறை, இல்லை 108 முறை, உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ 11 தடவைக்கு மேலே சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். பஞ்சமி திதி நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேய்பிறை அஷ்டமி, அந்த மாதிரி தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷம். நம்மளுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தொலைந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நாட்களில் வாராகி கோவிலுக்கு நீங்கள் பக்கத்தில் இருந்தால் தயவு பண்ணி போயிட்டு வந்துருங்க. அவளுடைய ஃபோட்டோ இருந்தால் அழகாக அவளை அதுக்கு விளக்கேற்றி பொட்டெல்லாம் வச்சு அவளுக்கு பிடிச்ச சக்கரவள்ளி கிழங்கு, அந்த மாதுளம்பழம், அதையெல்லாம் கொஞ்சம் நைவேத்தியத்துக்கு வச்சேன்னா ரொம்ப விசேஷம். இப்போ அந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், நீங்களே கேளுங்க. இதை ஒரு நாளைக்கு 11 முறை சொல்லுங்க பஞ்சமி திதி அன்னைக்கு. ஓம் கிரீம் ஸ்ரீம் டக டக மகா வாராகி மமவசம் குரு குரு ஸ்வாஹா.
ஓம் க்ரீம் ஸ்ரீம் டக டக மகா வாராகி மம வசம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் க்ரீம் ஸ்ரீம் டக டக மகா வாராகி மம வசம் குரு குரு ஸ்வாஹா. ஸோ இதை உங்களால் 11 முறை பஞ்சமி திதி அன்னைக்கு சொல்லுங்க. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமையிலையும் சொல்லலாம். உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ சொல்லுங்க, நல்லது மட்டுமே நடக்கும்.